Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் ரொம்ப சூப்பராக ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செம்மையான கலெக்ஷன்ஸு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் சுடிதார், நல்ல மெட்டீரியலு சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக நேரடியாக வந்து எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலியமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இங்கே இருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு உண்டான சூப்பரானது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஷாலு ஃபேண்ட் எல்லாமே வந்துடும். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, இந்த இருக்கு பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன். இதுதான் மெட்டீரியல், சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையான கலெக்ஷனு. ஓகே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் ஒரு அட்டகாசமாகவும் இருக்குது. பார்த்து நீங்கள் நிதானமாக பொறுமையாகவே எடுத்துக்கலாம். ஓகே, இது பூரா சுடிதார் மெட்டீரியலு. யார் பாரு, இந்தாங்க, செம்மையாக இருக்கும். கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக வந்துருக்கு பாருங்க. இது மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் காட்டன் சுடிதார் மட்டுமே சிம்பிளாக காமிச்சிருக்கோம். ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதான் செம்ம கலெக்ஷன். இதுவும் சுடிதார் மெட்டீரியல் தான். இங்கே வரும். ஓகே, இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி வருது. சூப்பராக இருக்கும். நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் உள்ளது. மொதல் காமிச்சது முந்நூறுரூவா ரேஞ்சில் உள்ளது. ஓகே, இந்தா இருக்கும், சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்க. ஓகே ஓகே, இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல் இருக்குது. இன்னுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய கலெக்ஷன்ஸு இருக்குது. இதில் நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அக்கா உங்களுக்காக செம்மையாக சூப்பரான கலெக்ஷனாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. Okay, thank you. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னா வெளியூர்காரங்க யாராக இருந்தாலும் சரி, Madurai யில் எந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்கினாலும் சரி, நாலாம் நம்பர் பஸ்ஸு அதில் நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கடைக்கு வந்து கடை வாசல்லே வந்து இறங்கிக்கலாம். ஓகேவா? Thank you, bye.